Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் இனியன் ராபர்ட் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்
நாடாளுமன்றம் இன்றும் அவை தொடங்கிய உடனேயே முடக்கப்பட்டிருக்கு. எதிர்க்கட்சிகள் அவையை முடக்கிறாங்க. குறிப்பாக அந்த பீகார் வாக்கு திருத்தம் குறித்தான விவகாரம் நாடாளுமன்றத்தில் ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்குது. தேஜஸ்வி யாதவ் அவர்கள் பீகாரில் இப்போ இருக்கிற நிலையை பார்த்தா இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறது தான் ஒரே முடிவாக இருக்கும்னு அவர் சொல்கிறாரு. காங்கிரஸ் கட்சியும் அவருக்கு வேறு வழி இல்லை, அந்த நிலைக்கு அவர் தள்ளப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்கு திருத்தம் அவ்வளவு ஒரு பாதிப்பை உண்டாக்குமா? தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ் இந்த தேர்தல் புறக்கணிப்பு நிலைப்பாடு, இது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன சார்?
சார். அதாவது 2018-19 வருஷம் வந்து இந்த சிஏஏ குறித்த சட்ட திருத்தம் குறித்த விஷயங்கள்லாம் வரும்பொழுது இந்தியா முழுக்க மிகப்பெரிய பிரச்சாரங்கள் ஏற்பட்டன, மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு. அதன் பிறகு அவங்க சிஏஏவை நடைமுறைப்படுத்திட்டாங்க, அமல்படுத்திட்டாங்க, சட்டமா வந்துருச்சு. நாங்க என்ன சொல்றோம்னா, இப்ப பீகார்ல நடப்பது ஒரு புறவாசல் வழியாக நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு சிஏஏ. அதுக்கு வெளிப்படையா நீங்க சிஏஏன்னு பேர் வச்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியும். நீங்க சிஏஏன்னு பேர் வைக்காம அதுக்கு எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவ்யூ அப்படின்னு ஒரு பேரை புதுசா வச்சு நீங்க எதை செய்ய நினைச்சீங்களோ அதை இப்ப செஞ்சுட்டு இருக்கீங்க. இதுல குறிப்பாக வந்து இதுல வாக்காளர் பட்டியல கிட்டத்தட்ட 61 லட்சம் மக்கள் ஜூலை 25ஆம் தேதியோடைய அந்த அந்த கால நாள் முடிகிறது, அந்த லிமிடேஷன் முடியுது. அத்தோட வந்து உங்களுக்கு 61 லட்சம் மக்கள் அந்த வாக்காளர் பட்டியலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்ற ஒரு அப்ராக்சிமேட்டான ஒரு நம்பரை எலெக்ஷன் கமிஷனே சொல்லுது. அப்ப 61 லட்சம் மக்கள், அதாவது 7 கோடி மக்கள் தொகை உள்ள ஒரு பீகார்ல, 7 கோடி வாக்காளர்கள் உள்ள பீகார்ல 61 லட்சம் என்பது ஒரு நல்ல நம்பர். கிட்டத்தட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் உங்களுக்கு 25,000 வாக்காளர்கள் வரைக்கும் தூக்கி வீசப்படலாம். இப்போ இந்த தூக்கி வீசப்படுகின்ற வாக்காளர்கள் எதற்காக தூக்கி வீசப்படுகிறார்கள் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, லாஜிக்கலா கேட்டோம் அப்படின்னா அதுதான் வேடிக்கையா இருக்கு. அவங்க கிட்ட பர்த் சர்டிபிகேட் இல்ல, அதனால நாங்க தூக்கி போடுறோம் அப்படின்னு இந்த பாஜக அரசு சார்ந்தவங்க, அரசும் சரி, அதே மாதிரி தேர்தல் ஆணையம் ஒருமித்த குரலோட சொல்லுது. இதே அரசு தான் 2014, 15, 16 காலகட்டங்கள்ல உங்க ஆதார் கார்டை ஓட்டர் ஐடி கூட இணைச்சீங்களா, உங்க ஓட்டர் ஐடியோட ஆதார் கார்டை இணைச்சாதான் உங்க ஓட்டர் ஐடி செல்லும் அப்படின்னு பிரச்சாரங்கள் நடத்துனாங்களா இல்லையா? இதை நம்பி பல கோடிக்கணக்கான மக்கள் இந்தியாவில் ஆதார் கார்டையும் ஓட்டர் ஐடி இணைச்சாங்க, ரேஷன் கார்டையும் ஆதார் கார்டையும் இணைச்சாங்க. இப்போ என்ன சொல்றாங்க, உங்க ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டு இணைச்சா மட்டும் பத்தாது, உங்களுக்கு பர்த் சர்டிபிகேட் இருக்கா, பிறப்பு சான்றிதழ் இருக்கா, அதை கொண்டு வாங்கன்றாங்க. அதாவது 2003க்கு பிறகு பிறந்தவங்க பிறப்பு சான்றிதழ் கொண்டு வரணுமா, 2003க்கு முன்னாடி பிறந்தவங்க அவங்க பெற்றோருடைய பிறப்பு சான்றிதழை கொண்டு வரணுமா, இது இருந்தாதான் இவங்க நம்புவாங்களாம். இப்ப என்ன வேடிக்கைன்னா, இந்தியாவுல படிப்பறிவு இல்லாத பல கோடி மக்கள் பிறப்பு சான்றிதழ் குறித்த விழிப்புணர்வு இல்லாம குழந்தை பெற்ற பொழுது பதிவு செய்யாமலே இருப்பாங்க. அதுவும் பீகார்ல 25 விழுக்காடு மக்கள் கல்வி அறிவு பெறாத, எழுத்தறிவு கூட பெறாத ஒரு மாநிலமாக பீகார் இருக்கின்ற சூழ்நிலையில அங்க நிறைய பேர்கிட்ட இந்த பிறப்பு சான்றிதழ் பர்த் சர்டிபிகேட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்போ அதை ஒரு ஃபேக்டரா வச்சுக்கிட்டு இன்னைக்கு அது இருந்தாதான் நான் உங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான உரிமையை கொடுப்பேன் என்பது திட்டமிட்டு நடத்தப்படுகின்ற ஒரு சதி. அதுக்கு மேல எதுவும் இல்ல. அதுக்கு நீங்க NPR NRCன்னு பேர் வச்சுட்டு போயிருங்க, எங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியும். அதை விட்டுட்டு SIRன்னு பேர் வைக்காதீங்க. அதான் நாங்க சொல்றோம் திருப்பி திருப்பி. இப்போ இவ்வளவு பெரிய ஒரு மோசடிக்கு பின்னாடிதான் எதிர்கட்சிகள் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாமா வேணாமான்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த தேர்தலை புறக்கணிக்கலாமா வேண்டாமா? ஏன்னா உங்களுக்கு அம்பையரே இங்க வந்து நடுநிலைத்தன்மையோட இல்லை. இங்க அம்பையரே வந்து எலெக்ஷன் கமிஷன் தான். இப்ப இந்த அம்பையர் வந்து நடுநிலைத்தன்மையோட இல்ல, அவர் ஒரு சார்புடன் செயல்படுகிறார் அப்படின்னு எதிர்கட்சியை சார்ந்தவங்க சந்தேகப்படுறாங்க. அதுக்கு பல காரணிகளும் இருக்குது. நம்ம கர்நாடகால தலைவர் ராகுல் காந்தி சொன்னது போல நேற்று நாடாளுமன்ற வாசல்ல பல தொகுதிகள்ல அடிஷன் செஞ்சிருக்கிறாங்க, பல தொகுதிகள்ல வாக்காளர்களுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது, புது வாக்காளர்கள் சொல்றாங்க. ஆனா எல்லாருடைய வயது எடுத்து பாத்தீங்கன்னா 50 60 வயதுகளா இருக்கு. புது வாக்காளர்னா வயசு என்னவா இருக்கணும்? 18 19 இருந்தாதான் அவங்க புது வாக்காளர். ஆனா 50 வயசுல இருக்கவங்க எப்படி புது வாக்காளர் வர முடியும்? அதுவும் ஆயிரக்கணக்கான பேர் கர்நாடகா. இதை வந்து ஆதாரப்பூர்வமாக 100% சர்டிஃபைடு எக்ஸாம்பிள்ஸோட காங்கிரஸ் கட்சி எடுத்து வைத்திருக்கிறது. அதே மாதிரி மகாராஷ்டிரா தேர்தலை நம்ம பார்த்தோம். அங்க வந்து தேர்தல் சமயத்துல நடந்த சமயத்துல உங்களுக்கு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தலைவர் ராகுல் காந்தி கேட்டிருந்தாரு. அது வந்து கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. கேட்டா இல்லைன்ட்டாங்க. அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜும் கிடையாது, எந்த விதமான அடிப்படை முகாந்திரமும் இல்லாம தேர்தல் பட்டியல் தயாரிக்கிறீங்க. இது எல்லாத்தினோட நீட்சி தான் எங்களுக்கு இங்க சந்தேகத்தை ஏற்படுத்துது. ரெண்டாவது, உலகம் முழுக்க உள்ள எல்லா பாசிஸ்டுகளுமே எலெக்ஷன் கமிஷனை தான் முதல்ல கைப்பற்றுவாங்க. பாசிச ஆட்சி நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷனை கைப்பற்றி அதன் மூலமாக ஒற்றாட்சி தன்மை கொண்ட அரசு அமைப்பாங்கன்றது வரலாற்றில் நமக்கு ஏற்கனவே இருக்கின்ற ஒரு சான்றாக இருக்கு. அப்போ அதனுடைய உதாரணத்தை நீங்க பார்த்துட்டு இருக்கோம். அதனோட நீட்சியாக தான் எதிர்கட்சி நாங்க என்ன முடிவு பண்ணிருக்கோம் இப்போ, ஒருவேளை இதை வந்து எலெக்ஷன் கமிஷன் கொண்டு போகுமே ஆனால், இந்த 25ஆம் தேதியோட 61 லட்சம் பேர் பட்டியலில் நீக்கப்படுமே ஆனால் நிச்சயமாக இது சமூக நீதிக்கு எதிரான ஒரு பட்டியலாக இருக்கும். ஏன்னா 60% மக்கள் உங்களுக்கு யூபியில பீகார்ல வந்து ஓபிசி மக்கள் இருக்காங்க. 15 விழுக்காடு மக்கள் அங்க தலித் மற்றும் சிறுபான்மை சமூக மக்கள் இருக்காங்க. அதே மாதிரி 15% மக்கள் அங்க சோக்கால் உயர் சாதி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல 3% இருக்கிற கூட்டம் பீகார்ல 15% இருக்கு. அவங்கள இருக்கிறவங்க யாருமே வந்து உங்களுக்கு தென்னிந்தியாவிலேயோ இல்ல மேற்கு இந்தியாவிலேயோ புலம்பெயர்ந்த தொழிலாளர்களா போகல. இந்த 15% போல. ரிமைனிங் இருக்கிற மீதி இருக்கக்கூடிய ஓபிசி மக்கள், தலித் மக்கள், சிறுபான்மை மக்கள் தான் இந்தியா முழுக்க புலம்பெயர்ந்த தொழிலாளராக ஸ்கில்டு லேபராகவும் அன்ஸ்கில்டு லேபராகவும் போயிருக்காங்க. இவங்க அவங்களுடைய பிறப்பு சான்றிதழை கொடுப்பதுல மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. அதுல ஒரு கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேல கொடுக்க முடியாம போயிருக்கு. அப்போ இதுல பாதிக்கப்பட போவது, இந்த பட்டியலில் நீக்கப்படுவது யாருன்னா, அதாவது இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க போகிற தலித் மக்கள், இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க போகிற சிறுபான்மை மக்கள், இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க போகிற ஓபிசி மக்கள். இதுதான் அங்க யதார்த்தமாக இருக்கு. அப்போ ஒவ்வொரு தொகுதியில 5000 பேரை நீக்கிட்டோம் அப்படின்னா பாஜக வெற்றி பெறும்னா இந்த தேர்தல் நடந்தா என்ன, நடக்கல என்ன?
இல்ல எதிர்கட்சிகள் பங்கெடுத்தா பங்கெடுக்கலாம் என்ற மாதிரியான ஒரு கருத்துக்கள் உலாவிக்கிட்டு இருக்கீங்க.
இல்லை, வாக்கு திருத்தம். வாக்கு திருத்தம் என்பது அதாவது போலி வாக்காளர்களை அடையாளம் காணணும், உண்மையான வாக்காளர்கள், பல்வேறு விஷயங்கள் திருத்தம் செய்யப்பட வேண்டியது அவசியம் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தேர்தல் புறக்கணிப்புங்கிறது எதிர்க்கட்சிகள் தன்னுடைய தோல்வியை முன்கூட்டியே ஒப்புக்கிட்டு புறக்கணிக்கிறாங்க. அது போன்ற விமர்சனங்கள்லாம் வரும் இல்லையா?
இல்ல எங்களுக்கு என்ன நீங்க சொல்றது நல்ல ஒரு பாயிண்ட் சார். தேர்தலுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் எப்பொழுதுமே ஒரு புது பட்டியலை வெளியிடும் அந்தந்த மாநிலத்துக்கு. அதை யாரும் இவ்வளவு கண்டனம் தெரிவிச்சதே இல்லையே. ஏன் நீங்க குஜராத்ல பண்ணாத? நீங்க ஏன் மத்திய பிரதேஷ்ல அதை பண்ணல? நீங்க ஏன் திட்டமிட்டு பீகாருக்கு வரீங்க? நீங்க ஏன் திட்டமிட்டு அடுத்து வெஸ்ட் பெங்கால்னு சொல்றீங்க? அங்கதான் எங்களுக்கு உங்க மேல சந்தேகம் வருது. உங்களுடைய நோக்கம், உங்க அஜெண்டா வெறும் தேர்தல் சீர்திருத்தம் மட்டும் அல்ல, அதன் பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிறது. அந்த சதி என்னன்னா, இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் உழைக்கும் மக்களை நீக்கிவிட வேண்டும் என்பதுதான். அப்படி நீக்கிட்டு நீங்க தொகுதியில வெற்றி பெறுவது எப்படி ஒரு உண்மையான நேர்மையான வெற்றியாக இருக்க முடியும்? அப்போ இங்க நடுநிலையோட செயல்பட வேண்டிய எலெக்ஷன், இங்க எங்களுக்கு கோபம் இல்லாம எலெக்ஷன் கமிஷன் மேலதான். ஏன்னா ஆளும் அதிகாரம் எப்பவுமே தான் வெற்றி பெற வேண்டும் என்பது நினைக்கும், அது வந்து சந்தேகமற்றது. எலெக்ஷன் கமிஷன் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு. இங்க நீங்க நடுநிலைத்தன்மையோட செயல்பட்டிருக்க வேண்டுமா வேண்டாமா? கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் சுதந்திர இந்தியாவில இது வரைக்கும் ஒரு முறையாவது மக்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் மேல சந்தேகம் வந்திருக்கிறதா? ஆனா பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எத்தனை முறை எலெக்ஷன் கமிஷன் சந்தேகத்தை நம்ம எழுப்பியிருக்கோம். அப்போ உங்களுக்கு இந்த நடுநிலைத்தன்மையோட இல்லாத ஒரு சூழ்நிலையில நீங்க ரிவிஷன் பண்றது எப்படி மக்கள் ஏத்துப்பாங்க? அதுதான் நாங்களும் கேட்கிறோம். அப்போ இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கான எல்லா கதவுகளும் திறந்திருக்கின்றன என்பதை எதிர்கட்சியை சார்ந்தவங்க வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க இந்த நாடாளுமன்றத்துக்கு பின்னாடி. அப்போ உங்களுக்கு இந்த பட்டியலோட நம்ம எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண முடியாதுன்ற ஒரு தெளிவு இருக்கு. நீங்க அன்னைக்கு இது சம்பந்தமா உச்சநீதிமன்றத்தை வழக்கு தொடர்றாங்க. அதாவது ஸ்டே பெட்டிஷன் வாங்குறதுக்காக யோகேந்திர யாதவும் மஹுவா மைத்ராவும் சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. அந்த ஸ்டே பெட்டிஷன் வந்து ஹியர் பண்ண அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, பேர் சுஷாந்த் அவர் பேரு, எனக்கே பர்த் சர்டிபிகேட் இல்லைங்கிறாரு. உச்சநீதிமன்ற நீதிபதியா இருக்கிற என்கிட்டயே பர்த் சர்டிபிகேட் இல்ல, பிறப்பு சான்றிதழ் இல்ல. நாங்களாம் 70கள்ல 60கள்ல பிறந்தவங்க, அந்த காலத்துல இல்லாம விட்டுட்டோம், அதுக்கப்புறம் தான் நான் வாங்கினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ சாமானிய மக்கள், படிப்பறிவு இல்லாத மக்கள், ஏழை எளிய மக்கள், புலம்பெயர் தொழிலாளர்களுடைய மக்கள் கிட்ட இதை நீ கொண்டு வந்தாதான் ஓட்டு போடுவேன், ஓட்டு போட அனுமதிப்பேன் அப்படின்றது இது சமூக நீதிக்கு எதிராக நடத்தப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு போராக நான் பார்க்கிறேன்.
இல்லை, இப்போ வாக்கு திருத்தம் என்பது மக்களுக்கான வாக்கு திருத்தம் ஏற்படுது. இது எப்படி பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும், எதிர்கட்சிகளுக்கு எதிராக இருக்கும்னு ஒரு கருத்து இருக்குது. மக்களை வாக்கு திருத்துறாங்க, எல்லார்ட்டையும் தானே அந்த சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, பாஜக ஆதரவு வாக்காளர்கிட்ட மட்டுமா கேட்குறாங்க, அது போன்ற கருத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா?
உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல், அதாவது போன 2020 நடந்த சட்டமன்ற தேர்தல் எடுத்து பாத்தீங்கன்னா, எல்லா சட்டமன்ற தொகுதியிலுமே பாஜகவினுடைய தோல்வி வெறும் 5000 வாக்குகள் தான். அங்க வந்து உங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்குமான வேறுபாடு வெறும் 5000 வாக்குகள்ல தான் இருந்திருக்கு.
அப்போ இந்த 5000 வாக்குகளை நாம வந்து ஒரு பக்கம் குறைச்சிட்டோம் இல்ல ஏத்திட்டோம் அப்படின்னா நிச்சயமாக மீண்டும் பாஜக சார்ந்த அல்லது பாஜக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் அங்க பிரகாசமாக இருக்கும். இப்போ இதுல இவங்க சீர்திருத்தம்னு யார சொல்றாங்கன்றதான் நான் சமூக நீதிப்புல தான் நான் பாக்குறேன். நீங்க இதை சமூகம் தாண்டி இதை பார்க்க முடியாது. பீகார்ல உள்ள சோக்கால்டு உயர் சாதி அங்க வந்து 15 விழுக்காடு இருக்கிறாங்க. இவங்க யாரும் மற்ற மாநிலங்கள்ல போயிட்டு தொழிலாளர்களாகவோ உழைப்பாளிகளாகவோ வேலை செய்யல. அவர்களோட பேர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலையே. பீகாரினுடைய தேஜஸ்வி என்ன சொல்றாரு? இங்க இந்த பட்டியல நீக்கப்பட்டிருப்பது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, தலித் மக்கள் மற்றும் சிறுபான்மை மக்கள் அப்படின்றத ஸ்பெசிபிக்கா சொல்றாரு. அப்ப அவங்களுக்கு தான் இங்க பாதிப்பு ஏற்படுது. அவங்க இயற்கையாகவே இந்த முறை இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க போறவங்க, அவர்கள் பேர்கள் இல்ல. எங்க கட்சிக்காரங்க பூத் லெவல்ல தான் கண்டுபிடிச்சிருக்கிறோம். பூத் லெவல்ல கிட்டத்தட்ட ஒவ்வொரு பூத்லயும் 80 வாக்காளர்கள் பட்டியலில் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ இதுல வெளிப்படைத்தன்மை இல்ல. அப்ப இது ஒருதலை பட்சமாக செயல்படுது எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு யாதவ் சொல்லியிருக்காரு. அப்படிதான் பாக்குறேன்.
தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இறுதியாக இப்போ தேர்தல் புறக்கணிப்பு வரைக்கும் எதிர்க்கட்சிகள் வந்துட்டாங்க. இதில் உச்சநீதிமன்றத்துடைய நிலைப்பாடு ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. இப்போ ஒரு நீதிபதி சொன்ன பிறகும் கூட இவ்வளவு தேர்தல் ஆணையம் ஒரு கெடுபிடி காட்டுறது எப்படி பார்க்கறது?
இல்ல, ஒண்ணு உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் அட்டானமஸ் பாடி, அது தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பு, அதுல நேரடியாக உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது அப்படிங்கிற சட்ட விதிமுறைகள் இருக்கிறது. ரெண்டாவது, உச்சநீதிமன்றமும் ரெக்கமெண்டேஷன் தான் பண்ணிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆதார் கார்டை கொஞ்சம் வலுப்படுத்தலாமே, ரேஷன் கார்டை கொஞ்சம் வலுப்படுத்தலாமே, அதன் மூலமாக நீங்க இந்த ஓட்டர் ஐடியை வந்து அது பிறப்பு சான்றிதழ் கேட்பதோ அது கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் தான், சஜஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்களே தவிர ஒரு ஒரு ஆணித்தரமான ஒரு தீர்ப்பு இதுல இன்னும் எழுதல. கேஸ் ஒன்றும் பெண்டிங் தான் இருக்கு, இன்னும் முடியவும் இல்லை. அப்போ இதுல அதிகபட்சம் சாமானிய மக்கள் தட்டுகின்ற கதவு உச்சநீதிமன்றமா தான் இருக்கிறது. அங்கேயே வந்து எலெக்ஷன் கமிஷனை தட்டி கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்ல. எலெக்ஷன் கமிஷன் தலைவர்களே ஆளுங்கட்சி சார்ந்தவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏற்கனவே அந்த நடைமுறையை மாற்றி, அதாவது எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி எல்லாரும் சேர்ந்து எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கின்ற நடைமுறையை இந்த பாஜக அரசு திருத்தியது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்போ இன்றைக்கு எலெக்ஷன் கமிஷனர் யாரு, அவர் எந்த வழியில வந்தாருன்னு நமக்கு திருப்பி ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது இங்க சட்டத்தை தாண்டி இந்த அரசு இதை சீர்குலைக்க நினைக்கிறதோ, இங்க வந்து எல்லா மாநிலங்களும் கைப்பற்ற நினைக்கிறது. ஏன்னா 2025ஆம் ஆண்டு அவங்களுக்கு முக்கியமான வருஷம், RSS தொடங்கி நூற்றாண்டு விழா இது. அப்போ நூற்றாண்டு விழால இந்தியா முழுக்க காவி கொடி பறக்கணும்னு அவங்க தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாடு உட்பட. அப்போ அதனுடைய நீட்சியா தான் நான் பாக்குறேன். பீகார்ல எப்படியாவது நம்ம இந்த மாதிரி தோற்று விடக்கூடாது அப்படின்னு பல யுக்திகளை கையாளுறாங்க. அதுல இந்த SIR என்று அழைக்கப்படக்கூடிய இந்த NRC NPRக்கும் அதான் நிலையாக இருக்கிறது.
இப்போ தொடர்ச்சியான போராட்டங்கள் எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்கிறாங்க, நாடாளுமன்றத்தை முடக்கிறாங்க. ஆனால் அதற்கு ஒரு பெரிய ரியாக்ஷன் இருக்கிற மாதிரி தெரியலையே. பிரதமர் இங்கே இல்லையே, வெளிநாட்டு பயணத்தில் தானே இருக்கிறார். முன்கூட்டியே தெரிஞ்சிருக்குமா அந்த இதெல்லாம்?
இல்ல, அவருக்கு அவர் அதாவது இப்போன்னு இல்ல, பிரதமருடைய நாடாளுமன்ற வருகை எடுத்து பாருங்க. அவர் எப்பொழுதுமே நாடாளுமன்ற கூட்டத்தொடர் சமயத்துல இருந்ததே இல்ல. வருஷத்துல 3 முறை தான் நம்ம கூட்டத்தொடரை கூட்டுறோம். 3 முறை தான் கூப்பிடுறோம். அதுவும் வந்து 20 நாள் தான் நடக்கும். அதிகபட்சம் 365 நாளுல 60 நாள் தான் நடக்குது கூட்டத்தொடர். அந்த கூட்டத்தொடருக்கு கூட இந்தியாவினுடைய பிரதமர், மாண்புமிகு பிரதமர் அவர்கள் இருக்க மாட்டாரு அப்படின்னா அவர் யாருக்கான பிரதமர், எதற்காக இந்தியாவின் பிரதமராக இருக்கிறார்? அது இந்த மாதிரி சமயங்கள்ல திட்டமிட்டே வெளிநாடு செல்கிறார். இது மக்களோட கோரிக்கை, எதிர்கட்சிகள் கோரிக்கை. அப்ப இதெல்லாமே வந்து ஒரு பிளான்ட் மாதிரியே தெரியுது பாருங்களேன். ஒண்ணு, ஒரு பக்கம் அவர் யதார்த்தமாவே எதை பத்தியும் கவலைப்படாத ஒரு பிரதமரா இருக்கிறார். இன்னொன்று வந்து இந்த நேரத்துல அவங்க எழுப்புவாங்க, நான் இங்க இருக்க மாட்டேன், எஸ்கேப் ஆயிருவேன், வெளிநாடுகள் சுத்தி சுற்றுப்பயணம் செல்லுவேன், அங்க போய் நான் பல விருதுகளை வாங்கிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு பிரதமர் எப்படி நம்ம பார்க்க முடியும்? அப்ப இதை திட்டமிட்டு நான் ஒரு சின்ன ஒரு முக்கோணத்தை நான் வரைஞ்சிடுறேன். இதுல வந்து RSS, இந்திய அரசு, எலெக்ஷன் கமிஷன், இந்த 3 பேருக்குமான ஒரு தொடர்பு இதுல இருக்கிறது. இதை நம்ம வந்து திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கணும். நாடாளுமன்றத்தை முடக்காம இருந்தா அந்த பிரச்சனை சரியாயிருமானா நிச்சயமாக கிடையாது. நாடாளுமன்றத்தை முடக்குனாதான் மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஊடகங்கள்ல மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது பீகாரோட நிக்க போறது இல்ல சார், இது பீகார் நிக்க போறது இல்ல. இப்ப அடுத்து வெஸ்ட் பெங்கால்னு சொல்றாங்க, நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, அதுக்கு பிரசிடென்ட் செட் பண்ணிடுவாங்க, முன்னுதாரணம் செட் பண்ணிடுவாங்க. பாருங்க நான் பீகார்ல பண்ணிருக்கோம் பாருங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கே போவாங்க. உச்சநீதிமன்றம் சொல்லும், பீகார்ல தான் பண்ணிருக்காங்களே, இப்ப தமிழ்நாட்டிலே பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம், அதுக்கான அடிப்படையை அவங்க செட் பண்ணிட்டு இருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மறைமுகமாக சிஏஏவை அவங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்கன்றதா நம்ம இங்க உஷாரா ஜாக்கிரதையா பார்க்க வேண்டிய விஷயமாக இங்க இருக்கு.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க.